நீ இழந்து போனதையும் உங்க கையினால உடைச்சு போட்டதையும் மறுபடியும் நீங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா தேவ சமூகத்துல வந்து நிற்கணும். அல்லேலூயா. சில நேரத்துல நீங்க தான் மிஸ் பண்ணிருப்பீங்க. உங்க கையில ஆண்டவர் நிறைய ஆசீர்வாதங்களை கொடுத்திருப்பாரு, நன்மைகளை கொடுத்திருப்பாரு. நீங்க வேணுக்குன்னு உடைச்சிருக்கலாம், இல்ல தெரியாம உடைச்சிருக்கலாம், கோவப்பட்டு உடைச்சிருக்கலாம். ஏதாவது ஒரு தப்பிதத்தினால அந்த ஆசீர்வாதங்களை நீங்க மிஸ் பண்ணிருக்கலாம். ஆனா தேவன் மறுபடியும் அழகா சொல்றாரு பாத்தீங்களா, முந்தின கற்பலகையில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன். அப்ப அதே ஆசீர்வாதங்களை தேவன் மறுபடியும் தர்றதுக்கு ரெடியா இருக்கிறாரு. ஆனா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? விடியற காலையில என்ன பண்ணணுமா? ஆயத்தமாகணும், மலையில ஏறணும். சில நேரத்துல சிலதை விட்டுட்டு ஏறணும். எல்லாரையும் சில மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டுலாம் ஏற.